வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபு அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோ. இங்க எப்படி வந்து ஒரு விஜய் அஜித்துக்கு இருக்கிற ஒரு மாஸ் வந்து தெலுங்கு சினிமாவில் வந்து மகேஷ் பாபு இருக்கு. அவர் ஹீரோவா நடிச்சு எஸ் எஸ் ராஜமௌலி, அதாவது தென்னிந்திய சினிமாவை உலக அரங்கில கொண்டு போய் நிறுத்தின ஒரு பெரிய ஜாம்பவன் வந்து எஸ் எஸ் ராஜமௌலி அவர்கள். அது உங்களுக்கே தெரியும். அவர் இயக்குகின்ற படம் தான் வாரணாசி. இதுல மகேஷ் பாபு சார் வந்து ஹீரோ நடிக்கிறாரு. இந்த படத்தோடைய டைட்டில் லான்ச் வந்து கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணாங்க. இதுல ரொம்ப சிறப்பான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அந்த லான்ச்ல மகேஷ் பாபு அவர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமா ஒரு விஷயத்த வந்து பகிர்ந்துக்கிட்டார். என்ன அப்படின்னா, எங்க அப்பா வந்து புராண கதைகளை நீ நடிக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாரு. புராண கதைகளான வாரணாசி படத்துல நான் நடிச்சிருக்கேன். கண்டிப்பா இந்த படம் பார்த்தாருன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார், ரொம்ப பெருமைப்படுவாரு. அது மட்டும் இல்லாம இந்த வாரணாசி படம் ரிலீஸ் ஆகும்போது ஒட்டுமொத்த இந்தியாவே எங்களை வாழ்த்தும், எங்களை பெருமைப்படுத்தும், கொண்டாடும். அந்த அளவுக்கு இந்த படம் மிக சிறப்பா வந்திருக்கு அப்படின்னு மகேஷ் பாபு சார் சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் என்னன்னா, சமீபத்துல இந்த பேன் இண்டியா மூவி அப்படின்னு சொல்லிட்டு வருதுல்ல, இந்த படங்கள் எல்லாமே ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, பேன் இண்டியா மூவி எல்லாமே காந்தாரா, காந்தாரா சாப்டர் ஒன்னு, இப்ப வாரணாசி, ட்ரிபிள் ஆர், பாகுபலி, இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம இந்திய கலாச்சாரத்தை ரொம்ப உயர்வா சொல்ற ஒரு படங்களா வருது. அதுதான் நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னா இங்க ஒரு குரூப் எல்லாமே இங்க இருக்கிற ஃபேமிலிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து உடைக்கணும், குடும்ப கட்டமைப்பை உடைச்சாதான் அவங்க வெற்றியா நினைக்கிறாங்க. அது என்ன அவங்களுக்கு ஒரு உள்ளீடான காரணம் என்னன்னு தெரியல. இங்க வந்து இருக்கிற கல்ச்சரெல்லாம் உடைக்கணும், கலாச்சாரங்களையும் உடைக்கணும், இறை நம்பிக்கையும் உடைக்கணும், குடும்ப கட்டமைப்பை உடைக்கணும். இதெல்லாம் உடைச்சாதான் அவங்க ஏதோ வந்து முன்னேறிட்டதாகவும் ஒரு புரட்சி நடந்துட்டதாகவும் ஒரு என்ன சொல்றதுன்னா அறிவு அப்பதான் அறிவு வந்துட்டதாகவும் இப்படி ஒரு மாய பிம்பங்களை வந்து கட்டமைக்கிற ஒரு குரூப் வந்து உலாவிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்திய கலாச்சாரங்களை மேன்மைப்படுத்தும் இறை நம்பிக்கை உயர்வாக சித்தரிக்கின்ற படங்கள் பேன் இண்டியா பேன் இண்டியா மூவியா வருது அப்படிங்கிறது உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படங்களை மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, மிகப்பெரிய ஒரு வரவேற்பாக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக்குறாங்க. அதுதான் ரொம்ப மனசுக்கு ரொம்ப ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். அதனால எஸ் எஸ் ராஜமௌலி அவருடைய இயக்கத்துல மகேஷ் பாபு ஹீரோ நடிச்சிருக்கிற படம் வாரணாசி. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பாகுபலி படம் பாகம் ஒண்ணு பாகம் ரெண்டு எப்படி உலக அரங்கில கவனிக்கப்பட்டதோ அதே போல வாரணாசி படமும் உலக அரங்கில் கவனிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆசை. கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா அதுக்கான ஒரு உழைப்பை அந்த படத்தோடைய டெக்னீஷியன்கள், நடிகர்கள், படைப்பாளர்கள் எல்லாமே அதுக்கான ஒரு உழைப்பு கொடுத்துருக்காங்க. உண்மையான உழைப்பு எப்போதுமே வீண் போகாது. அது வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். வாரணாசி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய நம்ம வந்து இந்த நேரத்தில் வாழ்த்து சொல்லுகிறோம். அதற்காக உழைத்த அனைவருக்கும் நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம பாராட்டுகிறோம். நன்றி.